தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்றைக்கி நம்ம வந்த கடல் பார்த்திங்கன்னா உச்சப்புளி ஏரியாவில் உள்ள தர்கா வலசை கடற்கரைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே உள்ள ஏல நிலவரங்கள், அதே மாதிரி என்னென்ன மீன் வருது. இங்கே வந்து நகர, கிழக்கான், சூடை இந்த மூணு மீன் அதிகமான அளவில் வரும். இன்னொன்று இறால் வரும், நண்டு வரும். இறால் நண்டுங்கிறது கம்மியாக தான் வரும். இந்த கிழக்காங்கிறது அதிகமான மீன்கள் இங்கே வருது. நல்ல பெரிய கிழக்கானா. இப்போ இந்த மீன் என்னென்ன ரேட்டு, என்னென்ன விலைக்குள்ள போகுது நம்ம பார்க்க போகிறோம். இங்கே உள்ள ஏல நிலவரம் ஏல நிலவரங்களையும் நம்ம போய் பார்க்க போகிறோம்.
தொள்ளாயிரம் ரூபா கேள்வி. தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, நூற்றம்பது, நூற்றம்பது, ஆயிரத்தி இரநூறு, இரநூறு ரூபா, இரநூத்தம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, நானூறு, நானூறு ரூபா, நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூற்றம்பது,
கேளுங்க கேளுங்க, கேட்டிருக்காங்கள.
ஆயிரத்தி நானூற்றி இருமா, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஐநூறு, ஐநூறு கேள்வி இருக்கா? அல்லுமா
நாளைக்கு வரும் கிளைக்கும்.
தட்டு. கூட யாருக்கு வேணும் வாங்க.
கொடுத்தாலும் நம்மளுக்கு கவுண்டிங் தான்.
ஆ தருவாப்புல, தருவாப்புல. கூடத்துக்கு யாரும் கேள்வி இருக்கா?
குழம்பு கேட்குற ஆளு கேளுங்க.
யாராவது கறி கேட்குறதா? கறிக்கு, கறிக்கு, கறிக்கு.
ஏ போடுறா. ஏன் நூறு போடுறா.
ஏன்
மசாலா எடுத்துருக்காங்க.
ஓடியா ஓடியா.
ஐயாயிரம் குடிச்சா யாருக்கும்
எடுத்தது ஒன்று ஒன்று
எல்லாம் தான் எல்லாம் தான் காசு.
கேளுங்க கேளுங்க.
ஏன் ஐநூறு
உன் பல்ல கொண்டுட்டு அங்கிட்டு போனானே.
எது சூடையா தான் இருக்கு.
ஆமா, உன் பல்ல கொண்டுக்கிட்டு அங்கிட்டு போ.
சூடைக்குள்ள விடுறான்.
சூடை ஒதுக்கிக்க.
அள்ளி போடுற அள்ளி போடுற எல்லாத்தையும் புரட்டுடா.
ஏடா கிழங்க சூடுல ஒரு கலையை கிளப்புன மல்லிகை போய் தத்திடுச்சு.
நான் போய் சொல்லு பறக்காட்ட.
இரு எங்க போக போறேன்? அறுநூறுவா.
எங்க
போயிட்டு இருந்தாலும் வந்து சேரேன்.
அங்கிட்ட ஆள் கிடக்கு பாருங்க.
விலங்கையா?
இல்லைங்கடா. என்னங்க
சூடா சரி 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 சரி.
அறுநூறுவா.
சூடதள்ளி கேளுப்பா, சூடதள்ளி கேளு. அறுநூறுவா கேள்வி.
எழுநூத்தம்பது.
எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது.
ஒரு ஐம்பது ரூபா.
அதில் ஒன்றும் இல்லை.
என்ன இருங்க இருங்க, நான் விட்றேன். நீங்கள் அண்ணுங்க ஒரு இன்னும் ரெண்டு வார்த்தை இவ்வளோ பேரும் கொடுத்தனா என் மீன் கத்துறது இல்லையா?
அப்ப நூறு.
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூற்றி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இரநூறு, இரநூறு, இரநூத்தம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, இரநூத்தம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
ஐம்பதுங்க. இங்கே முடியாது, இங்கே முடியாது.
பா இதுக்கு ஏழை காசு இல்லை. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, இரநூத்தம்பது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது அளிக்கப்பா.
அவ்வளவுதான், விடு விடு. கொஞ்சம் எடுக்காம அள்ளுப்பாலு.
குழம்பு வச்சுவா, நான் கருவாடு குழம்பு வச்சு
நான் பார்த்துக்கிறேன்.
முக்கி முக்கி ஏழை விட்றா கரெக்டு கம்மி.
நூறுரூவா கொடுக்கலாம் குழம்புக்கு. ஒரு வருஷம் வரும். ஆயிரத்தி நானூற்றம்பது,
நானூறு நீங்க
ஐநூறு.
ஐநூறு, ஐநூற்றம்பது, ஐநூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது.
ஐம்பது
ஐம்பது.
கேள்வி கேள்வி.
ஐம்பது.
ஐநூற்றம்பது, அறுநூறு, அறுநூறு, அறுநூறு,
அறநூறு.
ஐம்பது
அறுநூற்றம்பது, ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றம்பது. கேள்வி இருக்கா?
ஐம்பது.
அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூற்றம்பது, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது,
ஐம்பது
ஐம்பது.
எட்நூறு, எனக்கு என்ன எண்ணூற்றம்பது, எட்நூற்றம்பது, எட்நூற்றம்பது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது.
ஐம்பது ஐயே. ஏ ஐம்பது இருப்பா.
அழிக்கப்பா.
ஐம்பது ஐம்பதா?
ஆயிரம். அதான் விட்டாச்சு.
அள்ளிக்க மாட்டாரு மரத்துவார.
எப்பா காதில் உழுவலை.
எப்ப எங்க அங்கிட்டு திரும்பிட்டு
போயிருங்க, உச்சப்பள்ளி போயிருங்க,
ஆ அங்கே போய் நின்று கேட்டாலும் விட மாட்டான்.
மேற்காயா
கடைக்கு போயிருங்க.
என் காதில் உழுவலை.
உனக்கு முடியாது.
அங்கே போய் நின்று கேள்றா.
ஏங்க இங்கிட்டு திரும்பிக்கிட்டு கேட்டா கேப்பா.
ஆ வாங்க ஸ்ரீதேவியில.
அட்டாள மீன்னால தானே வைக்கிறிய.
கோல்டு ஃபிஷ்ஷு ஒயிட் ஃபிஷ்ஷு
ஆ வாங்க. Silver and gold piece வருது. ஏழு ரூபா சில்வர் இருக்கு, இருபது ரூபா கோல்டு. ஆயிரம் ரூபா, ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுங்க.
என்ன கேட்கறதுக்கு ஆள் இருக்கா?
ஆயிரம் ஆயிரம்
ஐம்பது
ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூற்றம்பது, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது,
நூற்றம்பது ஐம்பது
வேண்டாம், கடற்கரைக்கு வேண்டாம்.
இரநூத்தம்பது, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூறு, முந்நூற்றம்பது,
ஐம்பது முந்நூற்றம்பது, நானூறு, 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 ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு.
அது வண்டி வந்துரும்டா, போக சொல்றா.
மீன் இருக்கியா? ஊளி மட்டும் இருக்குது. நானூற்றம்பது, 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 நானூற்றம்பது. விட்டுறவா? ஐநூறு, ஐநூறு விட்டுறவா?
சொல்ல விட கொஞ்சம் இங்கே வந்து என் மேலே வண்டியெல்லாம் எடுத்து சாவி
ஐநூறு. சரி.
நான் அப்புறம் எடுத்துட்டு இருக்கிறது.
கொட்டுப்பா கொட்டுப்பா. அறுப்பு கழிக்க கேளுவே கேளு. ஆயிரத்தி ஐநூறு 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 ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பது நூறு இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு முந்நூற்றம்பது நானூறு நானூற்றம்பது ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு
அறநூறு ஐம்பது இரநூறு முந்நூறு நானூறு ஃபைவ் ஹண்ட்ரட்.
இங்கிலீஷ்லாம் பறக்கிறப்பா.
ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு அனுவர்.
எவ்வளோ நேரம் தான் கத்துறது?
ஆமாம், விட்டுட்டு போ. மதிப்பு இருக்குல்ல, விட்டுற முடியும்.
ஓ,
அதுக்காக வச்சு ஸ்டவ்வில் தின்னுக்கணும். ஐயா கொண்டு விடவா?
ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு. வேற யாராவது கேள்வி உண்டா? ஆயிரத்தி ஐநூறு,
வீடியோ எடுக்கிறாரு.
அறநூறு, ஆ ஐநூற்றம்பது, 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 ஆறு கிலோ, அறநூறு.
ஐநூற்றம்பது
எனக்கு ஆறு கிலோ நகரம் இருக்குது. ஆ அறநூறு, அறநூற்றம்பது, எழுநூறு, எழுநூற்றம்பது, எண்ணூறு, எண்ணூற்றம்பது, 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 எண்ணூற்றம்பது.
ஆயிரத்தி எண்ணூற்றம்பதா?
ஆ மீன் இருக்குது, ஊளி இருக்குது. வித் ஆயிரத்தி ஐநூற்றம்பது விட்டுறவா? ஆ
என்ன கேட்டுக்கிட்டா போ.
மீன் இருக்கியா? மீன் இருக்கு.
ஐநூற்றம்பது ஐநூற்றம்பது அறநூறு அறுநூற்றம்பது அறுநூற்றம்பது எழுநூறு எழுநூற்றம்பது எழுநூற்றம்பது எட்நூறு ரூபா எட்நூறு தொள்ளாயிரம் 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 ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு நூறு ரூபா ஆயிரத்தி நூறு.
எழுநூத்தம்பது.
கேள்வி இருக்கா? நூற்றம்பது நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கேள்வி இருக்கா? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கேள்வி இருக்கா? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கொடுங்க.
எப்போ அந்த கூட நிறையும்?
நிறைய ஆ
கூட
எத்தனை கிலோ?
ரெண்டு கிலோ இருக்குங்க, ரெண்டு கிலோ இருக்காது. ஒன்றரை இப்படி இப்படி
ரெண்டு கிலோ தாங்க அது.
என்ன ரேட்டு அப்படின்னா?
அறநூறுவா.
அறநூறு, அறநூறு ரூபா, அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூறு குறைக்கா கேளுங்க, எழுநூத்தம்பது, எழுநூறு குறைக்கா கேளுங்க, எட்நூறு, ஆயிரத்துக்கு கீழே போனால் குறைக்காது, மேலே போனால் எட்நூறு, எட்நூத்தம்பது, எட் எண்ணூத்தம்பது ரெண்டு பேர், தொள்ளாயிரம், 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 தொள்ளாயிரம்
எழுநூறு. என்னது? சரி, எண்ணூறுரூவா குறைக்காம. எண்ணூறுரூவா குறைக்காம. தொள்ளாயிரரூவா குறைக்காம.
குறைக்காம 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 தொள்ளாயிரம்
எங்க தொள்ளாயிரம் குறைக்கா கேள்வி இல்லைங்க.
மொதல் தொள்ளாயிரரூவா கேட்டது நான் பத்தியில் எப்படி விட்றாப்புல?
எண்ணூத்தி ஐம்பது,
நான் தானே தொள்ளாயிரரூவா குறைக்காம கூட சொன்னது.
குறைக்காம தொள்ளாயிரம் விற்கிறேன் சொன்னாப்புல.
எண்ணூத்தி ஐம்பது தான் நீ கேட்டவாப்பா.
சே தொள்ளாயிரம் ரூபா கேட்டாப்புல, தொள்ளாயிரம் ரூபா கேட்டாப்புல.
தொள்ளாயிரம் ரூபா குறைக்காம கேட்டாப்புல. நான் விற்கிறேன் கேட்டுக்கிட்டு அப்புறம் என்ன பேசுற நீ? இல்ல குறைக்காம தொள்ளாயிரம் சொன்னாப்புல.
ஏ, அதுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, சொல்றதுக்கு முன்னாடி.
வீடியோ எடுத்து
நான் வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்காப்ல பாரு.
இருக்கு, ரெக்கார்டு இருக்கு.
ஆயிரத்தி நூறு, ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி ஐம்பது, டக்கு டக்குன்னு கேளுங்க.
சோலி முடிஞ்சு, சோலி முடிஞ்சு.
ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, நூற்றம்பது, இருநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்,
நூற்றம்பது ரூபா.
ஏ ரெண்டாயிரத்தி இரநூறு போயிருச்சு.
இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, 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 நானூற்றம்பது, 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 ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது.
மூணு கிலோ இருக்கு. முந்நூற்றம்பது. சரி, ஐம்பது. மூணு கிலோ கூட இருக்காது.
நான் விடவே மாட்டேன்ப்பா. கணவாய் அங்கிட்டே கொண்டு வாங்க. எல்லாம் நம்ம குறைச்சி அங்கே கொண்டு போய்
பதிமூணு கிலோ. அப்போ கூட இல்லைங்கப்பா, அலசன்
ஆயிரம், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு ரெண்டு பேரும், ஆயிரத்தி இரநூறு ரெண்டு பேர், இருநூத்தி ஐம்பது ரெண்டு பேர், முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு,
தெளிவுக்கு தான். ஏ வாங்கிலா.
நேற்று போகல, நேற்று பால் இல்லைன்னு போகல.
முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, அறநூறு, நாலாயிரத்தி அறநூறு, எழுநூறு, எண்ணூறு, நாலாயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம், ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் இப்படி கேட்கணும்.
ராத்திரியும் போகாம தான் இருந்தேன்.
ஐயாயிரத்தி ஐம்பது, நூறு, நூறு ரூபா, நூற்றம்பது, இருநூறு, முந்நூறு, முந்நூற்றம்பது, ஐநூறு, ஐயாயிரத்தி ஐநூறு. இதுதான் முறையாக வருது கேள்வி. அறுநூறுவா, அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு ரூபா, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, ஐயாயிரத்தி அறுநூறு, அறுநூற்றம்பது, அறுநூற்றம்பது, அறுநூற்றம்பது நிற்கிது.
கேட்கிற ஆளுக்கு கேளுங்கப்பா.
ஐயாயிரத்தி அறுநூற்றம்பது, ஐயாயிரத்தி அறுநூற்றம்பது, எழுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறுபா, எழுநூறு, ஐயாயிரத்தி எழுநூறு, எழுநூற்றம்பது, ஐயாயிரத்தி
எழுநூறுவா.
விடு விடு.
எட்நூறு, ஐயாயிரத்தி எட்நூறு, ஐயாயிரத்தி
எண்ணூறு
கேட்கல, வாய திறந்து குடியாத போடா, கேட்கணும்ல.
ஐயாயிரத்தி எட்நூறு,
ரெண்டு பேரும் தான் கேட்டுக்கிட்டாங்க இப்போ தான்.
கேட்டா நாங்க
எண்ணூறு, எண்ணூறுவா, ஐயாயிரத்தி எண்ணூறு.
ஐயாயிரத்தி எட் எட்நூறு, எண்ணூற்றம்பது, தொள்ளாயிரம், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் அளிக்கப்பா. ஏன் போட்டுக்கிட்டு?
இது.
கணக்கு தெரியாம வாங்குற.
ஆயிரத்தி மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு முடிச்சிட்டு ரெண்டாயிரம் கொடுத்தா அது என்ன ஆயிரத்தி எழுநூறுவாயா?
யாரா பச்சை பையன் சொன்னது யாராது? ஏ பச்சை பையன் வல்ல மாதிரி ஓடியாது யாராவது? வல்ல தான்டா.